Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க பீர்க்கங்காய் கடையல் தான் பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்காக ஒரு பெரிய பீர்க்கங்காயை தோல் சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 பெரிய தக்காளி கழுவி வச்சுருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம். முதல்ல இந்த பீர்க்கங்காய், தக்காளி, வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டியது இல்லைங்க, ரஃபாக சாப் பண்ணால் போதும். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு 3 வரமிளகாய், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளிலேயே கொஞ்சம் எடுத்து போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சி எடுத்தாச்சுங்க. இனி குக்கர் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்து லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதையும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தக்காளி பேஸ்ட்டு
லேசாக 2 வதக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பீர்க்கங்காய், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பீர்க்கங்காயை சேர்த்து இந்த தக்காளியோட 2 பெரட்டு பெரட்டிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதோட சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கொத்தமல்லியை இடித்து வச்சுருக்கேங்க, 1க்கு 2, அதை சேர்த்துக்கலாம். 2 திருப்பு திருப்பி விட்டு இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க.
உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இப்போ குக்கரை மூடி 3 விசில் விட்டுக்கலாங்க. 3 விசில் வந்துருச்சு. 3 விசில் வந்த உடனேயே நம்ம ஸ்டீமை ரிலீஸ் பண்ணிடணுங்க. ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கணும். அந்த ஸ்டீம் வந்து தானாக அடங்க வரைக்கும் விடக்கூடாது. இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஆற வச்சுக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம இருத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பீர்க்கங்காய் கடையல் தயாராகிடுச்சு. மொறு மொறுன்னு தோசை சுட்டு நீங்கள் இந்த பீர்க்கங்காய் கடையல் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னொரு தோசை வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.